வணக்கம். லைவ் பண்ணும்போது சில சில இடையூறுகள் ஏற்பட செய்கிறது. வருகிறவர்கள் மறுபடியும் வாங்க. எந்த இடையூறு வந்தாலும் அந்த இடையூறுகளை எல்லாம் தகர்த்தெறிந்து சில விஷயங்களை சாதிப்பதில் தான் வெற்றி இருக்கிறது. சரியா? எந்த இடையூறும் வராம நாம வெற்றி பெற்றுட்டோம்னா அந்த வெற்றியில மகிழ்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. போராடி பெற்ற வெற்றிக்குத்தான் மதிப்பு அதிகம். வரட்டும், இடையூறுகள் வந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, நம்ம video வில் நீங்கள் subscribe பண்ணியிருந்தீங்கன்னா ஒவ்வொரு video லையும் ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த ஃபோன் நம்பரில் அழைத்து வகுப்பில் சேருவதற்கான விதிமுறை அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்கன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு விளக்கங்கள் சொல்லப்படும். இந்த இரவு எட்டு மணிக்கு மிக சரியாக வகுப்பு தொடங்கப்படும். Jothidam வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார் மட்டும்தான் படிக்கணும் இல்லை, எல்லாரும் கற்றுக்கலாம். எல்லோரும் கற்றுக்கொள்ளாமலே ஜோதிடத்தை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு கிழமைகளை பற்றி சொன்னாலும் கூட அது கிரகங்களின் பெயராலேயே அந்த கிழமைகள் இருக்கிறது. Jathagam parkkanum அப்படின்னா பிறந்த தேதி, மாதம், வருடம், அடுத்து பிறந்த நேரம், அடுத்து பிறந்த ஊர், இது மட்டும் கொடுத்தாலும் போதும். ஜாதகம் ஆன்லைன் மூலமாக பார்க்கலாம். உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி பார்க்கலாம். சரி, அந்த ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். அடுத்து, சார் நான் Jothidam படிக்கணும், ஆறு மாதம் நீங்கள் சொல்லித்தரீங்க, ஆறு மாதம் கழித்து தொழில் ரீதியாக ப்ரொஃபஷனலாக ஒரு ஆஃபீஸ் போட்டு உட்காரலாமா? நான் உத்தரவாதம் தரேன், கண்டிப்பாக மிகப்பெரிய ஜோதிடராக ஆக்கிடுவோம். அதற்கு நீங்கள் என்ன பெருக்கல் இந்த வாய்ப்பாடு ஒரு டென்த் வரைக்கும் படிச்சிருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஒரு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருந்தாலும் கூட இந்த கணித முறை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்க ஏற்கனவே ஜோதிடர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம வகுப்பில் சேரலாமா? தாராளம் சேரலாம். எத்தனையோ ஜோதிடர்கள் நம்ம வகுப்பில் சேர்ந்து படித்திருக்கிறார்கள். சில நுட்பங்களை தெரிந்து கொள்வதற்காக நம்ம யூடியூப்லேயே பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்களை நம்ம சொல்லியிருக்கோம். அந்த விஷயங்களை அறிந்து நீங்க பலன் பார்க்கும் பொழுது மிக சிறப்பாக இருக்கும்.
அதனால படிக்கணும் சார், நாங்கள் என்ன சார் பண்ணணும்? ஃபோன் பண்ணுங்க, விஷயத்தை சொல்கிறேன். எட்டு மணிக்கு அறிமுக வகுப்பு, ஜோதிடத்தை பற்றியான அறிமுகமும் என்னை பற்றியான அறிமுகமும் வகுப்பில் சேர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் பற்றிய அறிமுகமாக அறிமுக வகுப்பாக தொடங்கி விஜயதசமி அன்று சிறப்பு வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டு அதன் பிறகு ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வாரத்தில் இரண்டு நாள் வகுப்பு. இந்த இரண்டு நாள் வகுப்பு என்பது இரவு எட்டு மணிக்கு தொடங்கும். இந்த இரவு எட்டு மணிக்கு தொடங்குற வகுப்பு ஒன்பதே கால் ஒன்பதரை வரைக்கும் இருக்கும். ஆறு மாதம் வகுப்புல சேர்ந்து படிச்சிட்டிங்கன்னா மிகப்பெரிய ஜோதிடர் ஆகிருவீங்க. இந்த கமெண்ட்ஸ்ல எதுவும் பதிவிடணும்னாலும் பதிவிடுங்க. ஃபீஸ் கட்டணம் அப்படின்னா மொத்தம் இருபதனாயிரம் ரூபாய். இருபதனாயிரத்தை நீங்கள் ரெண்டு பிரிவாக கட்டிக்கலாம். அது வகுப்பு சேருகிற இன்னைக்கும் மீ மீதம் பத்தாயிரம் இரண்டு வாரம் கழித்தும் நீங்கள் கட்டிக்கலாம். கட்டண விவரம் இதுதான். சந்தேகங்கள் இருந்ததுன்னா கேளுங்க, கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. கமெண்ட்ஸில் பதிவிட்டீங்கன்னா உங்களுடைய பெயரை தெரிந்து கொள்ளும். அதற்காக தான் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கன்னு சொல்கிறேன். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களின் பெயரை தெரிந்து கொள்வதற்காக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். வகுப்பில் சேர விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். விருப்பம் உள்ளவர்கள் சாட்டில் போடலாம். அதன் பிறகு வகுப்பில் சேருவதற்கான வழி என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கேட்கலாம். சரியா? ஒரு ஐந்து நிமிடம் லைவ் நேரடியாக இந்த ஐந்து நிமிடத்தில் உங்களுடைய கேள்விகளை கேட்கலாம்.
Jothidam மிகப்பெரிய கடல் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாரும் சொல்றது. பயப்படவே வேண்டாம். சூட்சும விதிகளை தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா, இங்க வந்து Jothidam அப்படின்னாலே சூட்சும விதிகள் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். சூட்சும விதிகளை தெரிந்து Jothidam படிச்சீங்கன்னா அவ்வளவு சிறப்பாக இருக்கும். வணக்கம். வந்திருக்கக்கூடிய நேயர்கள், நமது Devaguru jothidam யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராம வணக்கம். ஒரு நேயர் வந்திருக்காங்க, சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து பார்த்துட்டு இருக்கிறீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். மதுரை.
இது இந்த லைவ் வந்து நமது தேவகுரு ஜோதிட பாடசாலையிலிருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இது எதுக்காகனா, ஜீவிகா ரவிராஜ் புதுச்சேரியிலிருந்து வணக்கம், வாழ்த்துக்கள். இந்த லைவ் எதுக்கு அப்படின்னா, இன்னைக்கு வகுப்பு நம்ம தொடங்குறோம். அடுத்த பேஜ், ஏற்கனவே ஒரு பேஜ் போன மாதம் முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்த பேஜ் நம்ம இரவு எட்டு மணிக்கு வகுப்பு தொடங்குறோம். இந்த எட்டு மணிக்கு தொடங்குற வகுப்புக்கு சேர்க்கை நடைபெற்று கொண்டிருக்கிறது. காலையிலையும் நம்ம லைவ்ல வந்திருந்தோம். காலையில வந்ததுனால ஒரு இரண்டு பேர் வகுப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. மொத்தம் நம்ம பத்து பேர் தான் வகுப்புல சேர்க்க போகிறோம். நான் இதுக்காக தனியாக ஒரு யூடியூப் சேனல்ல எதுவும் சொல்லுவதற்கான நேர அவகாசம் எனக்கு கிடைக்கல. இல்லைன்னா லைவ்ல நம்ம சேர்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்ததுக்கான காரணமே அதுதான். இதுவும் நன் நன்றாகவே இருக்கிறது, நம்ம ஃபாலோ பண்ணலாம். வகுப்பில் சேர்ந்து மிகப்பெரிய ஜோதிடராக மாறுவதற்கான ஒரு தளம், மிகப்பெரிய ஒரு தளமாக நமது Devaguru jothidam யூடியூப் சேனலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சார் ஏற்கனவே யூடியூப்பில் நிறைய போட்டுருக்கீங்க, நிறைய படிச்சுட்டு இருக்கிறோம் சார். உங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்க்க நல்லா இருக்குது, கேட்கறதுக்கு நல்லா இருக்குது, சில விஷயங்களை நோட்ல எல்லாம் எழுதி வைக்கிறோம். நிறைய என்கிட்ட சொல்லுவாங்க. ஒரு சந்தேகம் வரும்போது யாரிடம் கேட்பது அப்படின்னு என்கிட்ட கேட்கலாம், கேட்கக்கூடாதுன்னு இல்லை. நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன்னா பிரச்சனை இல்லை. ஃப்ரீயாக இருக்க முடியாது இல்லையா? Jothidam பார்த்துட்டு இருக்கிறேன், ஆளுங்க வருவாங்க, முன்னாடி உட்காந்து Jothidam பார்ப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் கால் பண்ணும்போது நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், அப்புறம் கூப்பிட்றேன், அந்த நம்பரை சேவ் பண்ண முடியாது, அப்புறம் கூப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை ஆயிரும். அச்சோ சார் கூப்பிடலையே, கூப்பிடுன்னு சொன்னாங்களே அப்படின்ட்டு நீங்கள் நினைக்க வேண்டியது வரும். வகுப்புனா நீங்கள் கேள்வி கேட்டு தான் ஆகணும், நான் பதில் சொல்லித்தான் ஆகணும். ஒரு கட்டாயத்துக்கு உட்பட்டோம். ஏன்னா நீங்கள் கட்டணம் செலுத்தி நம்ம வகுப்புல சேர்ந்து படிக்கும் பொழுது அதை நம்ம நான் கொடுத்து தானே ஆகணும். ஆகையினால என்னுடைய நம்பர் எண்பத்தி எட்டு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பதிமூணு தொண்ணூற்றி ஏழு. ஜிவிஆர் அபிராஜ் நோட் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் கிளாஸில் கலந்து கொள்ளலாம், அதற்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். G S V Mahi, hi sir, I am Vishnu Saravanampatti, Coimbatore Saravanampatti அப்படின்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள், நீங்கள் சிறப்பு. Jothidam படிக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க. சரவணம்பட்டி அப்படின்னு சொன்னோடனே ஞாபகம் வருதே, நம்மிடம் Jothidam படித்தவர்கள் இந்த அதாவது முப்பதாம் தேதி முந்தா நாள் முடிஞ்சு இல்லையா, முந்தா நாள் முதல் நாள் முடிஞ்சு இல்லையா, அது வரைக்கும் நடந்த கிளாஸ்ல Jothidam படித்து மணிமேகலை ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணம்பட்டியில ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம படிச்சுட்டு இருக்கும்போதே ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க. மிக சிறப்பாக நல்லா கற்றுக்கிட்டாங்க. அதிலே போட்டிருக்கோம், Devaguru jothidam தலைமை அலுவலகம் ராஜபாளையம் பிரான்ச் சரவணம்பட்டி இப்படி போட்டுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சரவணம்பட்டினால சொல்கிறேன் உங்களுக்கு, எந்த ரோடு அதுன்னு எனக்கு தெரியல அதெல்லாம். பட் அந்த சரவணம்பட்டி ஏரியா தான். சரி, வாழ்த்துக்கள், நிச்சயம் சந்தோஷம் நீங்கள் வந்ததில். சார் Jothidam parkkanum, நாங்கள் என்ன செய்யணும்? ஒன்றும் இல்லை, பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், அது மாதிரி பிறந்த நேரம், பிறந்த ஊர், இது மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், Jathagam parkkalam. ஆன்லைன்லேயும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாக Jathagam parkkalam. வாட்ஸ்அப்பில் ஜாதகத்தை அனுப்பிச்சிட்டிங்கன்னா போதும், பார்க்கலாம். இந்த லைவ் குறிப்பாக இன்று நடக்கக்கூடிய வகுப்பில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதற்கான ஒரு விஷயம். அடுத்தடுத்த காலகட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை ஏதாவது ஒரு நாள் நம்ம தேர்ந்தெடுத்து ஜாதக பலன் சொல்வதற்கெல்லாம் நம்ம கொண்டு போகலாம் லைவாக. ஃபியூச்சரில் இந்த மாதிரி செய்யணும். ஏதாவது ஒரு கேள்வி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுடைய டேட்டா பற்றி டைம் ஆஃப் பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா நம்ம சிஸ்டத்தில் உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு நீங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொரு கேள்வி ஒரு கேள்விக்கு பதில் அந்த மாதிரி வச்சுக்கலாம். லைவ்ல அந்த மாதிரி பண்ணோம்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கும் அது ஏதுவாக இருக்கும், உதவியாக இருக்கும். எனக்கும் உங்களை சந்திப்பதில், வார வாரம் சந்திப்பதில் ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம். சரிங்களா? இரவு எட்டு மணிக்கு வகுப்பு தொடங்க இருப்பதனால் பத்து நிமிடம் லைவ் இருக்கும். வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம்னாலும், சார் ஃபீஸ் எவ்வளவு, இப்போ புதுசாக வந்தவங்க யாரும் வந்திருந்தீங்கன்னா அப்படின்னு, ஆறு மாதத்திற்கும் சேர்ந்து இருபதாயிரம் ரூபாய். அதை இரண்டு பிரிவாக கட்டிக்கலாம். நீ காலையில் லைவ்ல கேட்டவங்க, சார் இன்னைக்கே கட்டுறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது, அதனால ஒரு ஐயாயிரம் ரூபா கட்டிக்கிறோம், shorts எடுத்து கட்டிக்கிறோம், பரவாயில்ல கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லி. காரணம் என்ன, எல்லோருமே Jothidam படிக்கணும். ஆறு மாத வகுப்பு நேரடியாக நடக்கக்கூடிய வகுப்பு மாதிரி இருக்கும். மிக எளிமைப்படுத்தி ஜோதிட வகுப்பை நம்ம கொண்டு போகலாம்.
வணக்கம். ஜோதிட வகுப்பில் சேர்ந்து பயனடைந்து ஜோதிட மேதையாவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இதில் யாரும் ஜோதிடர்கள்லாம் நிறைய வருவாங்க, நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு பேசுவாங்க. அதுவும் கோயம்புத்தூர்ல நிறைய இருக்கிறாங்க. சரி, யாராவது நம்ம Devaguru jothidam என்னிடம் ஃபோனில் தொடர்பு கொண்டவங்க யாரும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வாங்க, லைவ்ல வாங்க, சர்ச் பண்ணுங்க. அவங்க நம்பர்லாம் நான் பதிவு பண்ணாமல் விட்டுட்டேன். ஒரு தடவை Jathagam parkkanum, ஜாதகம் பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் கோயம்புத்தூர்ல வந்து, சார் கோயம்புத்தூர் வந்தீங்கன்னா நீங்கள் வாங்க சார், எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க சார், அந்த இடத்துல அந்த ஆஃபீஸ் போட்டுருக்கேன். எனக்கு கோயம்புத்தூர் புதுசு, கோயம்புத்தூர் எனக்கு எதுவும் தெரியாது. இந்த சரவணம்பட்டியில் அவங்களுக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறதுக்காக அவங்க வந்திருந்தாங்க ஒரு தடவை. எப்படி கோயம்புத்தூர் எனக்கு புதுசு. இப்போ கோயம்புத்தூரில் கண்ணம்பாளையத்தில் ஆஃபீஸ் இருக்குது. புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாட்கள் நாம் இங்கே இருக்கிறோம். அதனால் பார்த்துக்கொள்ளலாம். தீபிகா ரவிராஜ் இருபத்தி ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பகல் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு, இடம் கடலூர், Jothidam வருமா, துலாம் ராசி துலாம் லக்கணம் சொல்லிட்டீங்க. Okay, super. இப்போ இந்த துலாம் லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்வது விருச்சிகம். இந்த விருச்சிக அதிபதி செவ்வாய் சாரத்துல தான் சந்திரன் இருக்கிறார். பாருங்க, பாருங்க, நல்லா கவனிங்க, நான் சொல்றேன் பாருங்க, இந்த இந்த விஷயத்த நல்லா கேட்ச் பண்ணிக்கோங்க. துலாம் லக்கணத்துக்கு பத்தாம் இடம் கடகம். அந்த கடக அதிபதி சந்திரன். இந்த சந்திரன் லக்கணத்திலே இருக்கிறார். சித்திரை மூணாம் பாதம்னா உங்களுக்கு துலாம் ராசியும் அதுதான், லக்கணத்திலே இருக்கிறார். சார், இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, இந்த சந்திரன் சித்திரை நட்சத்திரத்துல இருக்கிறாரா? சித்திரை நட்சத்திரம் என்பது செவ்வாயோட நட்சத்திரமா? அப்ப செவ்வாயோட நட்சத்திரம் என்பது தெரிஞ்சு போச்சு. இந்த செவ்வாய் ரெண்டு கூடையவர், ரெண்டுக்கும் ஏழுக்கும் அதிபதி. துலா லக்கணத்துக்கு விருச்சிகமும் மேசமும் ரெண்டாம் இடத்ததிபதியும் ஏழாம் இடத்ததிபதியாகவும் வந்துடும். அப்ப ரெண்டாம் இடம் என்பது வாக்குஸ்தானம். வாக்குஸ்தான அதிபதியான செவ்வாயினுடைய நட்சத்திரமான சித்திரையில் சந்திரன் அமர்ந்து உங்களுடைய லக்கணத்திலே உட்கார, ஏன்னா இந்த சந்திரன் பத்து கூடையவர், வாக்கு மூலமாக நீங்க பேசுவது மூலமாக, உங்களுடைய தொழில் மூலமாக வருமானம் வரும். இந்த செவ்வாயும் நல்லா இருந்ததுன்னா மிக சிறப்பு. டேட் ஆஃப் பர்த் போடுறதுக்கான சாஃப்ட்வேர் இல்லை, கம்ப்யூட்டர் இல்லை. பட் இதுவே நல்ல ஒரு விஷயம். பத்தாம் அதிபதியான சந்திரன் லக்கணத்தில் அமர்ந்தது சிறப்பு. அவர் செவ்வாயுடைய சாரத்தில் அமர்ந்தது சிறப்பு. செவ்வாய் வந்து ரெண்டாம் அதிபதி. தாராள வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்னொன்று, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அத்தனை பேர் கண்லையுமா அந்த லைஃப் பட்டுறது? ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பேர், அதுலையும் உங்க கண்ணில் பட்டிருக்குதுன்னா நிச்சயமாக ஜோதிடத்தை பற்றியான இந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கிறதுனால தானே வர்றீங்க. இதுவே பலம் தான். என்னுடைய வாழ்த்துக்களும் என்னுடைய ஆசீர்வாதங்களும். நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. டிவிஆர் விராஜ் எண்பத்தி எட்டு இருபத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பதிமூணு தொண்ணூற்றி ஏழு. இன்னொரு நம்பரு தொண்ணூற்றி எட்டு நானூற்றி முப்பத்தி மூணு எண்பத்தி ஆறு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. கால் பண்ணுங்க, தவற விட்டுறாதீங்க. இந்த தளம் மிகப்பெரிய ஜோதிட ஜோதிடராக ஆவதற்கான ஒரு தளம். எவ்வளவு நாள் சார் படிக்கலாம்? ஆறே மாதம். இங்க பாருங்க, ரெண்டுல செவ்வாய் வேற. விடுங்க, ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு Jothidam நிச்சயமாகும். பாருங்க, வாக்கு ஸ்தானாதிபதியான செவ்வாய் வாக்கு ஸ்தானத்திலே ஆட்சி பெறுகிறார். அந்த பத்தாம் அதிபதி தொழில் பாவக அதிபதியான சந்திரன் இந்த செவ்வாயினுடைய சாரத்தில் துலாத்திலேயே உட்கார்ந்திருக்கிறார். லக்கணத்தில் அமர்வது சிறப்பு. பத்தாம் அதிபதி லக்கணத்தில் அமர்வது சிறப்பு. பேசுவது மூலமாக, Jothidam சொல்வது மூலமாக உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். கடகத்தில் சூரியனும் புதனும், குரு ஏழு. லக்கணத்துக்கு ஏழு அப்படின்னா மேசத்துல இருக்கிறாரா? மேசத்தில் இருக்கக்கூடிய குரு சரி, சிம்மத்தை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். சரி, ஏழாம் பார்வையாக உங்கள் லக்கணத்தையும் பார்ப்பார், லக்கணத்தில் இருக்கக்கூடிய சந்திரனையும் பார்ப்பார். இப்ப குருச்சந்திர யோகம் ஏற்படும், சிறப்பு. கஜகேசரி யோகம் என்று சொல்லப்படக்கூடிய நிலை. நீங்க துலா லக்கணத்துக்கு சுக்கிரன் எட்டு அப்படின்னு நினைக்காதீங்க. எட்டாம் இடம் என்றாலும் அது ரிஷபத்தில் ஆட்சி பெற்ற சுக்கிரன். அப்ப லக்னாதிபதி உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கிறார், அது சிறப்பு இல்லையா சார்? குரு ஏழுனா பனிரெண்டில் குருன்னு போட்டுட்டீங்க. கன்னியில குரு, ஏழுல சனி இருக்கிறார்.
உங்களுக்கு பனிரெண்டாம் இடமான துலா லக்கணத்துக்கு கன்னியில் குரு அமர்ந்திருக்கிறார். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மூணு ஆறுக்குடைய குரு பன்னெண்டுல போய் கெட்டது நல்லதா, மறைஞ்சது நல்லதா, கெட்டவன் கெட்டு கெட்டு நல்லது. ஏழில் சனி நீச்சம் பெறுகிறார் மேஷத்துல. துலா லக்கணத்துக்கு சனி நீச்சம் பெறக்கூடாது. ஆனா இங்க என்ன பலமாயிருச்சு? நீச்சம் பெற்ற சனிக்கு இடம் கொடுத்த ராசிநாதன் செவ்வாய் விருச்சகத்தில் ஆட்சி பெற்றதுனால் சனி நீச்ச பங்கமாகி ராஜயோகத்தை செய்யக்கூடிய கிரகமாக நாலாம் பாவகமும் பலமடையும், ஐந்தாம் பாவகமும் பலமடையும். சிறப்பு, சூப்பராக கற்றுக்கோங்க, நல்லபடியாக கற்றுக்கோங்க. சரியா? வாங்க, நீங்கள் கால் பண்ணுங்க. எட்டு மணிக்கு வகுப்பு ஆரம்பம், தாராளமாக கற்றுக்கோங்க. புதுச்சேரியில் மிகப்பெரிய ஒரு நிலையில ஒரு ஜோதிடர் ஆயிரலாம். இதே மாதிரி வேற யாரும் கேள்வி கேட்கறதுனாலும் கேளுங்க. அவங்களுடைய ஜாதகம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். தான் பாவாதிபதி சந்திரன் செவ்வாயுடைய சாரத்தில் இருந்தவர் மட்டும் அந்த செவ்வாயும் விருச்சிகத்திலே ஆட்சி ஆயிட்டார். சிறப்பு, வாழ்த்துக்கள். அஞ்சு ஐம்பது வரைக்கும் லைவ். இதன் பிறகு வகுப்பு தொடங்குவதற்கான ஆயத்த பணிகளை பார்க்கலாம். விஜயதசமி அன்னைக்கு சிறப்பு வகுப்பு இருக்குது. நீங்க சேரணும் அப்படின்னாலும் விஜயதசமி வரைக்கும் நீங்க சேர்ந்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இன்னைக்கு அறிமுக வகுப்பு கலந்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக சொல்றேன். எப்பயுமே மற்ற நாட்கள் எல்லாம் பாடங்கள் போயிட்டு அறிமுக வகுப்பு அன்னைக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயமா இருக்கும். புதன் திசையில் ஜோதிடத்தில் ஜெயிக்குமா? என்ன இப்படி கேட்குறீங்க? புதன் வந்து துலா லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவக அதிபதி. ஒன்பதாம் பாவக அதிபதி ஒன்பதாம் பாவகத்துக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு நல்லதான். சூரியன் புதன் புதாதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆமாம், சரிங்களா? உங்களுக்கு ஜோதிடம் வரும். ஜோதிடத்தின் மூலமாக நீங்க தொழில் ரீதியான ஜோதிடராக ஆகலாம், அது எந்த சந்தேகமும் இல்லை. என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கால் பண்ணுங்க, பேசலாம். சரிங்களா? சரி, நன்றி. இதுவரையும் சந்தேகங்கள் கேட்டீங்க. நாலு பேர் அஞ்சு பேர்னாலும் பிரச்சனை இல்லை. நாலஞ்சு பேராக இருந்தாலும் கூட அவர்களுக்கு நம்ம சொன்ன விஷயங்கள் போய் சேர்ந்து அதுல ஒருவருக்கு Jothidam கற்றுக்கொள்ளக்கூடிய எண்ணம் வந்து அவர்கள் பயனடையக்கூடிய நிலையில் இருந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தாங்க.
நன்றி, வணக்கம். இது Devaguru jothidam. கால் பண்ணுங்க, வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜோதிடத்தை கற்று ஜோதிட மேதையாகுங்க. ஜோதிட நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதற்கு நமது தேவகுரு ஜோதிட பாடசாலை மிகப்பெரிய ஒரு தளமாக உங்களுக்கு இருக்கும் என்கிற நம்பிக்கையில். நன்றி, வணக்கம்.